வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அங்கப்பிரதட்சணம். பிப்ரவரி மாதம் 2025க்கான அங்கப்பிரதட்சணம் புக்கிங் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு ஆர்ஜித சேவைக்கான புக்கிங் டேட் மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அங்கப்பிரதட்சணத்துக்கான புக்கிங் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அங்கப்பிரதட்சணத்துக்கான டிக்கெட் என்றைக்கு ஓப்பன் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, நவம்பர் 23ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. பொதுவாக அங்கப்பிரதட்சணம் எல்லாருமே செய்ய மாட்டாங்க. ஏதாவது வேண்டுதல் இருக்கவங்க, அது மாதிரி ஆட்கள் மட்டும்தான் அங்கப்பிரதட்சணம் செய்கிறாங்க. அங்கப்பிரதட்சணம் வெறும் 750 டிக்கெட்ஸ் தான் ஓப்பன் பண்ணுறாங்க ஒரு நாளைக்கு. அதனால் அதை புக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப சீக்கிரமாகவே புக் ஆகிடும். 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்குள்ளேயே மொத்த டிக்கெட்டுமே காலி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இது ஃப்ரீ டிக்கெட்டுன்றதுனால ரொம்ப சீக்கிரமாகவே காலி ஆகிடும். சுப்ரபாதம் நடக்கிற சமயத்தில் காலையில் 3 மணிக்கு சுப்ரபாதத்தை கேட்டுக்கிட்டே கோயிலுக்குள்ளே அங்கப்பிரதட்சணம் செய்கிறது ஒரு புதுவிதமான உணர்வை கொடுக்கும்னு சொல்லிட்டு அங்கப்பிரதட்சணம் செய்தவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் அங்கப்பிரதட்சணம் இருக்காது. ஏன்னா வெள்ளிக்கிழமை அபிஷேகம்ன்றதுனால. அங்கப்பிரதட்சணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க 23ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு புக்கிங் ஓப்பன் ஆகுது. காலையில் 10 மணிக்கெல்லாம் தயாராக இருங்க. ஏன்னா இந்த புக்கிங் ரொம்ப சீக்கிரமாகவே காலி ஆகிடும். 2-3 நிமிஷத்துக்குள்ளேயே மொத்த டிக்கெட்டுமே தீர்ந்துடும். அடுத்தது இன்றைக்கி 19ஆம் தேதி திருமலையில் கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நேற்றே நான் சொன்ன மாதிரி கூட்டம் குறைவாக தான் இருந்திருக்கு. ஏன்னா எஸ்எஸ்டி டோக்கன் பார்த்தோம்னா நேற்று 4:30 மணி வரையுமே டோக்கன்ஸ்லாம் அவைலபிள் இருந்தது. நேற்று 4:30 மணிக்கு 500 டிக்கெட்ஸ் அவைலபிள் இருந்தது. இன்றைக்கும் அதே மாதிரி தான். 20ஆம் தேதிக்கான அதிகாலை டிக்கெட் பார்த்தோம்னா 3061 டிக்கெட் அவைலபிள் இருக்குது. இப்போ டைம் பார்த்தோம்னா 19ஆம் தேதி காலையில் 11:30 மணி. நேற்றுக்கு தரிசனம் பார்த்தவங்களோட எண்ணிக்கை எத்தனை பேருன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு நவம்பர் 18ஆம் தேதி தரிசனம் பார்த்தவங்களோட எண்ணிக்கை பார்த்தோம்னா 62,085 பேர் பார்த்துருக்காங்க. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் பார்த்தோம்னா ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் தான் வெயிட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு தரிசன டிக்கெட்டுமே இல்லாமல் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு எடுத்துக்கிட்ட நேரம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டடாக 8 மணி நேரம். இன்றைக்குமே திருமலையில் கூட்டம் குறைவாக தான் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் திருமலைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் திருமலை பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா திருமலா டெம்பிள் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.